வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம சவ் சவ்வை வச்சு சவ் சவ் பட்டர் மசாலா அதுதான் செய்ய போறேன். யாரும் இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க. நான் டிஃப்ரெண்டா டேஸ்டியா சூப்பரா செய்ய போறேன். அதுக்கு நான் ஒரு சவ் சவ்வை தோலை சீவிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி அப்படி இதில் போட்டு வேக வச்சிருக்கேன். இப்போ நான் இதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் பட்டர் விட்டுருக்கேன். இந்த ஆயிலும் பட்டரும் ஹீட் ஆனதும் இதில் நாம் ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி. இப்போ இது கூட வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் இதில் போட்டிருக்கேன். இப்போ இது கூட மூணு கீரின பச்சை மிளகாய், அடுத்ததா இதில் ஒரு பெரிய தக்காளி. இதை அப்படியே நல்லா வதக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயத்துக்கு அடுத்தது தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவாங்க. என்ன அவங்க தக்காளிக்கு அடுத்தது போடுறாங்க அப்படின்னு கூட நினைப்பீங்க. இதுக்கு அடுத்ததும் நாம வந்து போடலாம். இது வந்து பாத்திரத்துல அடி பிடிக்காம வரும். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். அடுத்ததா இதுல பதினஞ்சு முந்திரி போட்டுக்கலாம். இதையும் இது கூட நல்லா வறுத்துக்கலாம். இப்ப இது கூட இந்த அளவுக்கு மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விடலாம். அவ்வளவுதான். இனி இதை நாம ஆற வச்சுக்கலாம். ஓகே, நல்லா ஆறிட்டு இதை நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஓகே, நல்லா நைஸா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே எண்ணெய் சட்டியில ஒரு ஸ்பூன் பட்டர், பட்டர் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சால்ட். இதை அப்படியே கருக விட்டுறாம வதக்கி விட்டுட்டு இது கூட அரைச்சி வச்ச இந்த மசாலாவை போட்டுடலாம். அதாவது நம்மட்டும் வதக்கி எடுத்தோம் இல்லையா, அதை அப்படியே அரைச்சிட்டோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுடலாம். இப்போ இதுல நாம நல்லா வேக வச்ச, நல்லா கொலைய வேக வச்சிடணும். வேக வச்ச சவுசவை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
ஓகே, இது ரெடி ஆயிட்டு இப்போ இதை வந்து ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். ஓகே, இப்போ நாம இந்த மசாலாவை எடுத்து வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருங்க.
ம்.
ஓகே, சூப்பரா இருக்கா?
ஆ.
Thank. Okay, butter chow chow masala செம்மையா இருக்குன்னு குழந்தைங்களே சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. வித்தியாச வித்தியாசமா ட்ரை பண்ணி சாப்பிட்டாதான் சூப்பரா நிறைய சாப்பிடலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். இந்த சவுச்சவுல வந்து சொரக்காயோட அனைத்து சத்துக்களும் இருக்கு. உடலில் உள்ள விஷ கிருமிகளை சிறுநீர் கழித்தல் மூலமா இது வந்து வெளியேற்றிடும். உடல் வந்து சுத்தமா ஆரோக்கியமாக இருக்கும். உடல் சூட்டையும் தணிக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு சொரக்காய் எப்படி சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி இந்த சவுச்சவையும் சாப்பிடலாம். அவ்வளவு உடலுக்கு குழந்தைக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும், தாய்க்கும் சேய்க்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். Thank you.